Hi friends, welcome to TNPSC MathWizard. ரூபாய் 6,800 ஆண்டுக்கு 8% என்ற தனிவட்டி வீதத்தில் ரூபாய் 9,520ஆக மாற எத்தனை ஆண்டுகள் ஆகும் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த கொடுத்துருக்க அமௌண்ட்டையும் அந்த பிரின்சிபலையும் மைனஸ் பண்ணோம். கொடுத்துருக்க அமௌண்ட் வந்து 9,520 மைனஸ் 8,800. அது மைனஸ் பண்ணால் நமக்கு 2,720 வரும். நமக்கு ஃபார்முலாவில் அப்படி சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியது தான். ஃபார்முலா நமக்கு தெரியும். Simple interest equal to PNR by 100. இதில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம 2,720 கண்டுபிடிச்சிருக்கோம். 2,700 ஈக்குவல் டு கொடுத்துருக்க பிரின்சிபல் 6,800 இன்ட்டு என்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும், எத்தனை ஆண்டுகள்னு. ரேட்டு வந்து 8% கொடுத்துருக்காங்க. இன்ட்டு 8 டிவைடட் பை 100. எல்லாத்தையும் சிம்ப்ளிஃபை பண்ணால் நமக்கு வந்து ஆன்சர் வந்து 5 இயர்ஸ் கிடைக்கிது. இதோட ஆப்ஷன் ஏ தான் இதோட கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஷினில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் அவர் சேனல். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.